அனைவருக்கும் வணக்கம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். இன்னைக்கு நம்ம பேச போகிற விஷயம் என்னன்னா, நம்ம கார்த்திகை மாதம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வரப்போகிறோம். கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்புகள் அதை பற்றி நம்ம நிறைய பேச போகிறோம். இதில் வந்து முக்கியமாக இந்த போன மாதத்தில் என்ன பேசணும்னு பார்த்தீங்கன்னா, துலா ஸ்நானம் அப்படின்ற ஒரு விஷயத்த பேசியிருந்தோம். துலா ஸ்நானம் யாரெல்லாம் பண்ணால் என்னென்ன விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்ற மாதிரி பேசியிருந்தோம். ஒருத்தர் என்ன பண்ணாரா, ஆக்சுவலாக அவர் முடியாத உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிக்கப்பட்டவர். அவர் என்ன பண்ணாரா, காவேரியில் துலா ஸ்நானம் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் நடந்து வந்தாராம். அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்துன்ற ஒரு விஷயம்லாம் அந்த காலகட்டத்தில் இல்லை. அப்படியே வந்துட்டே இருக்கும்பொழுது என்ன ஆச்சுன்னா, அந்த துலா மாதமே முடியக்கூடிய தன்மை, ஐப்பசி மாதமே முடியக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்ததுன்னு சொல்லலாம். ஐப்பசி மாதம் முடியக்கூடிய கடைசி நாளில் வந்து, அப்பா துலா ஸ்நானம் பண்ணணும்னு வந்தேன் நான், கடைசியில் மாதமே முடிய போகுது, நான் என்ன பண்ண போகிறேன், நான் என்ன பண்ணணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட கேட்டாராம். அப்போ சிவபெருமான் வந்து அதை பற்றி கவலைப்படாத, துலா ஸ்நானம் அப்படின்ற ஒரு நிகழ்வு இந்த காலகட்டத்தில் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட முடவன் முழுக்கு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. முக்கியமாக கார்த்திகை ஆரம்பிக்கிற நாளும் சரி, இந்த ஐப்பசி மாதம் முடியக்கூடிய கடைசி நாளாக இருந்தாலும் சரி, இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா முடவன் முழுக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. சார் என்ன சார் பலன் அதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா, எனக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், என்னுடைய ஏழ்மை வந்து ஒழியணும், எனக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் வரணும், என்னுடைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, இந்த உடல்நிலை பிணின்னு இருக்கு இல்லைங்களா, அது போக்க வேண்டும், நான் என்ன செய்கிறது அப்படின்னு உங்களுக்கு மனசில் பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கார்த்திகை மாதத்தில் ஏதாவது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நதிக்கரையிலேயோ இல்லை காவேரியிலேயோ ஸ்நானம் செய்தீர்கள் என்றால் அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பதற்கு உண்டான தன்மை, திடீர் பணம் வருவதற்கு உண்டான தன்மை, உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போவதற்கு உண்டான தன்மை, உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிணிகள் போக்குவதற்கு உண்டான தன்மை. முடவன் முழுக்கு அப்படின்ற ஒரு விஷயம் எங்கே பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய நதிக்கரையிலேயோ, ஒரு ஆறு இருக்குது சார், பக்கத்தில் வந்து ஒரு கடல் இருக்குது, பக்கத்தில் காவேரி இருக்குது, பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னு சொன்னால் நோய் நொடி வந்து இவ்வளோ காலம் வந்து நோய் நொடிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பீடிக்கும். நிறைய நோய் நொடிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் போக்குவதற்குண்டான தன்மை, அது இல்லாமல் வந்து மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, இல்லைன்னா நெகட்டிவ் ஃபோர்ஸ் நிறையா இருக்குது சார், எனக்கு திருஷ்டி தோஷங்கள் நிறையா இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா, அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வருவதற்குண்டான தன்மை, இது எல்லாமே வருவதற்கு உண்டான நிகழ்வுகள்லாம் இந்த முடவன் முழுக்குன்னு சொல்லப்படுகின்ற இந்த கார்த்திகை மாதத்துக்கு உண்டான இந்த டைமில் குளியல் நீங்கள் போட்டிங்கன்னாவே அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து செழிப்பதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். அதனால் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூரியன் வந்து ஒவ்வொரு ராசி கட்டத்திலையும் பிரவேசிக்கும் பொழுது ஒவ்வொரு நிகழ்வை நடத்தி காண்பிப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.